வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற முடிந்த சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி, உதகையில் காங்கிரஸ் கொண்டாட்டம். ஜார்க்கண்ட் மற்றும் மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற முடிந்த சட்டமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெற்றது. இதில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இந்திய கூட்டணி முன்னிலை வகித்து வருகிறது. அதேபோல் கேரள மாநிலம் வயநாடு மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் பிரியங்கா காந்தி 3 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் முன்னிலையில் உள்ளார். வெற்றி ஏறத்தாழ உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் இதனை கொண்டாடும் வகையில் உதகை காஃபி ஹவுஸ் சதுக்கத்தில் நீலகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் வெற்றி முழக்கமிட்டு, பட்டாசுகள் வெடித்து, பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். உதகை நகர தலைவர் நித்ய சத்யா, மாநில செயலாளர் விவேக் லஜபதி, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ஊட்டி ரவிக்குமார், ரஃபிக் பாய், மேலூர் நாகராஜ், மேலூர் நாகராஜன், மானேஷ் சந்திரன், கவுன்சிலர் ரஜினிகாந்த், மகிளா காங்கிரஸ் சித்ரா, பிரேமா, முன்னாள் கவுன்சிலர்கள் கிருஷ்ணன், மார்ட்டின், கூடலூர் நகர தலைவர் சஃபி, சமூக ஊடக பொதுச் செயலாளர்கள் சிவசங்கரன், மோசஸ், ஷியாம், அபுதாகிர், ஜாய்ஸ், சந்தோஷ், மகேஷ் உள்ளிட்டோர் இணைந்து கொண்டாடினர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
தலைவர் ராகுல் காந்தி, அகில இந்திய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, அகில இந்திய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, அகில இந்திய பொதுச் செயலாளர் பிரியங்கா.
பிரியங்கா காந்தி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். தலைவர் கார்கே ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். செல்வ பெருந்தகை ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.